எல்லாருக்கும் காலை வணக்கம். என் பேர் ரூபாவதி. நான் மகளிரணி மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்டத்துக்கு மகளிரணி மாவட்ட செயலாளர் செயல்பட்டு வருகிறேன்.
என் பேர் ஜெயமூர்த்தி. மைய மாவட்டத்துடைய மாவட்ட துணைச் செயலாளராக இருக்கிறேன். என் சொந்த ஊர் மேப்பத்துறை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
என்னுடைய பெயர் வழக்கறிஞர் நாகராசன், மாநில துணை செயலாளராக இருக்கிறேன். கட்டவரம்.
ஏ வாங்கி நீ எழுதுப்பா, நீ வாங்கி எழுதுப்பா. சில பேர் படிக்க மாட்டான். வாங்கி எழுதி அப்படியே பேர் காட்டு.
என்ன ஊர் எழுதிங்க?
ஒன்றிய செயலாளர் லைவ் போட்டுங்கண்ணா, லைவ் ஓடிட்டு
ஏதோ சும்மா பேருக்கு எடுக்கிற.
லைவ் போட்டுங்கண்ணா, லைவ்.
தம்பி போட்டோ எடுறப்பா.
ஏன் எடுக்க போட்டா லைவ் போட்டுங்கண்ணா.
போட்டோ எடுப்பா வரலாம்.
ஐயா விவசாய அணி மாவட்ட செயலாளர் தான் பார்த்துங்க. மைக் ஆன் பண்ணலாம்.
என்னோட பெயர் சங்கர், பில்லூர் கிராமம், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர்.
கா. முனுசாமி, மாவட்ட அமைப்பாளர், விவசாய பாதுகாப்பு இயக்கம்.
என் பேர் கா. செல்வமணி, மாவட்ட அமைப்பாளர், விவசாய பாதுகாப்பு இயக்கம், திருவண்ணாமலை மைய மாவட்டம்.
நீங்க அப்படியே எழுந்து உங்களை அறிமுகம்.
பேர் ஆமாம், ரெண்டு தான்.
பேரு, ஊரு சொல்லுங்க.
பேர் ஊர் சொல்லுமா.
பேரு, ஊருமா?
ஆ.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பரணி.
அப்படியே அங்கிருந்தே சொல்லுங்கம்மா.
என் பேர் செல்வி, விடுதலை சிறுத்தை கட்சி.
இந்த மாதிரி.
என் பேர் சிவரஞ்சனி. சிரிக்காத சொல்லு.
பேர் அருணா, லலிதா, பூண்டி. என்னோட பேர் பாரதி. என் பேர் சாமதி, மகளிர் அணிக்கு உறுப்பினர்.
Live live.
என் பெயர் பூவழகி, வடகர்ணமிந்தல் முகாம் பொறுப்பாளர்.
எழுந்துருமா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
பேர் லலிதா, இனம்
நான் காரியம் பாட்டி.
பாட்டிமா நீ சொல்லு, உன் பேர் என்ன? ஆ?
ஆ சரி.
சரோஜா, இனாங்காரிந்தல். ஏம்மா உன் பேர் ஏம்மா? முனிமா, இனாங்காரிந்தல். ஏக்கா நீ சொல்லுக்கா.
என் பேர் சிவசங்கரி, இனம் காரியல்.
அக்கா நீ சொல்லுங்க.
என்னுடைய பெயர் ஜெயமூர்த்தி, கலசப்பாக்கம் தேர்தல் பணி.
என் பேர் விஜய், கட்டவரம்.
என்னுடைய பேர் சத்தியமூர்த்தி, கட்டவரம் முகாம் செயலாளர்.
ஆ
என் பேர் சத்யகுமார், வடகரமையந்தல் முகாம் தலைவர், வார்டு உறுப்பினர்.
என் பேர் செந்தமிழ் செல்வன், வடகர்ணமிந்தல் முகாம் துணை செயலாளர். என் பேர் ராஜ்குமார் என்கின்ற அரசு முருகன், மாவட்ட அமைப்பாளர், திருவண்ணாமலை மைய மாவட்டம்.
துபாய் துபாய். பள்ளிக்கூடத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறேன். எனக்கு எண்டே இல்லை. ஓகேவா? சொல்லிட்டா கூடியா ஃபேஸ்புக்கா யூடியூப் போட்டுக்கிறேன், லைக் போட்டுவிடு. இந்த மூணு மட்டும் தான், அந்த கோபி அண்ணா மட்டும் தான் சொல்லாமல் இருக்காரு. என்னடா மெசேஜ் போட்டு
என் பேர் மா கோபி, மாவட்ட அமைப்பாளர், மாநில பொறுப்பாளர், திருவண்ணாமலை மையம் மாவட்டம். என் பேர் ராஜீவ்காந்தி, இளஞ்சித்திரை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், இடம் பெயர்ந்தவர்.
சொல்லாச்சுக்கடா. சொல்லிட்டாருக்கா. அக்கா கீழே போயிருக்கா. தமிழ் இல்லைக்கா. எல்லாம் கொஞ்சம் கிட்ட வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. போய் ஓரம் போட வழி விட்டு போடுங்க.
ஐயா கேமராமேன் அவர் தான் மைனுங்க.
சென்சாரில் கட் பண்ணிவிடுவோம் எல்லாரையும்.
என்ன?
மைக்.
அன்பார்ந்த தோழர்களே, மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு நாம் அக்டோபர் 2 தலைவர் எழுச்சி தமிழர் அறிவிக்கப்பட்டு அது நடைபெற இருக்கிறது. இப்ப இங்க வந்திருக்கிறவங்க, இப்போ இது ஒரு அறிமுக கூட்டம், இன்னும் பல கூட்டங்கள் நம்ம நடத்த போறோம். இப்ப உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை சம்பந்தமாக விருப்பமுடையவர்கள் அப்படியே வந்து பேசுங்க. அதுக்கப்புறமா நிர்வாகிகள் வந்து ஒன்றிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து அவங்க கருத்தை சொல்லிடுங்க. முதல்ல பகுதி சார்ந்திருக்கிற பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் அது சம்பந்தமா முக்கியமான பிரச்சனைகள் மட்டும் இங்க பேசுங்க. நமக்கு இந்த மாநாடு தொடர்பான விஷயங்கள் தான் முக்கியமா இருக்குது. அதை எப்படி நம்ம வலிமைப்படுத்தி நடத்துறது, அதற்கான கூட்டம் தான் இது. ஒரு ஒருத்தரும் அவங்க கருத்தை மாநாடு தொடர்பாக பேசுங்க. யார் நீங்க? கீழே முகாம் யாராவது வந்துருக்கீங்களா? முகாம் இருக்கிற பொறுப்பாளர் யாருன்னா வந்து பேசுனா வந்துருங்க. ஏன்னா இங்க நீங்க நம்ம கூட்டங்கள் நடப்பதில்லை, ஒன்றிய அளவிலான கூட்டங்கள் நடக்கிறது இல்லை.
பஸ்ஸில் புக் பண்ணியிருக்கோம்.
நிறைய தயக்கங்கள் இருக்குது. எந்திரிச்சு பேசவே நம்ம தயங்குறோம், பேர் சொல்லவே தயங்குறோம். இப்படியெல்லாம் இருந்தா அப்ப நமக்கு இப்ப இன்னும் பல கட்டங்களுக்கு நம்ம செல்ல வேண்டியது. அதனால முதல்ல நீங்க இங்கேருந்து வர்றவங்க உங்களுக்கு தோன்றதை இங்க பேசிடுங்க. அதை ஒட்டி தான் இங்க என்ன பண்ணணும், கருத்து பரிமாறப்படும். அதனால உங்களுக்கு தோன்றதை நமக்கான கூட்டம் இது. ஆனா இருக்கிற முகாம் பொறுப்பாளர் யாராவது வந்திருந்தீங்கன்னா அவங்க சுருக்கமா அவங்க பேசி முடிச்சிட்டீங்கன்னா அடுத்து கருத்துக்களை பகிர்ந்து சரியா இருக்கும். சரிங்களா? வாங்க.
அப்போ வரும் அதை பார்க்க.
அனைத்து மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மற்றும் மாநில மாவட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது விடுதலை சிறுத்தை கட்சியில பார்த்தீங்கன்னா வெல்லும் ஜனநாயக மாநாடு வரலாறு காணாத மாநாடாக வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து நமது எழுச்சி தலைவர் அவர்கள் மகளிர் போதை மற்றும் மது ஒழிப்பு மாநாடு சிறப்பாக நடத்தியிருக்கிறார். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் பெரும்பான்மையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து கணிப்போடு தான் இந்த ஒரு செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது.
லைவ் ஒன்று லைவ் ஒன்று நான் அந்த ஓரம் நின்ட்டான் போய்.
பெருமையான நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள் எல்லாம் பொறுப்பாளர்களாக இருக்கீங்க. ஆனா யாரும் இங்க வந்து சரியா செயல்படலை. நிறைய மாவட்ட பொறுப்பாளர்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 பேர் இருக்காங்க, ஒன்றிய செயலாளர்கள் ஒரு 6 பேர் இருக்காங்க, யாருமே வரல. அது ஏன் அப்படி இருக்காங்கன்றது எனக்கும் தெரியல. ஸோ அதை வந்து நமது ஒருங்கிணைப்பு குழுவின் எழுத்தாளர் புவியன் அவர்களும் நமது பாஸ்கரன் அவர்களும் மாவட்ட செயலர் அவர்களும் இது ஒரு கருத்தா முன்மொழிகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கலசபாக்கம் மேற்கு பகுதியிலே ஒரு 100 பேர் இருக்காங்க, ஆனா யாரும் வரல. ஒரு மகளிர் மாநாடு தலைவர் எவ்வளவு பெரிய மாநாடு அறிவிச்சிருக்காரு, அது வெற்றி பெறணுன்ற ஒரு நோக்கத்தோட அவர் பயணிக்கிறாரு. ஆனா அதை செயல்படுறதுக்கு இங்க செயல்பட நிறைய பேர் யாரும் முன்மொழிகிறதே கிடையாது. அடுத்தபடியாக எங்க பகுதியில் நிறைய குறைகள் இருக்குது. அந்த குறையை முன்னாள் மாவட்ட செயலர் அவருக்கும் நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். இப்ப இருக்கிற மாவட்ட செயலர் நமது அருமை அக்கா வீரமங்கி அவர்களும் தெரிவிச்சிருக்கிறோம். ஸோ எங்கள் குறைகள் என்ன, ஒரு சின்னதாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும். எங்கள் பகுதியில பெருமையான நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து செயல்படுறதுக்கு யாருமே இல்லை. அதை நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து மனு கொடுத்துருக்குறோம், ப்ராப்பரான டாக்குமெண்ட் வச்சுட்டு இருக்கிறோம். அதை வந்து அடுத்த கட்டமா இன்னும் ஒரு 1 வீக்ல அதுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை வந்து
நாங்கள் பஸ் வச்சுருக்கோம், ஒரு கார் வச்சுருக்கோம், 20-30 பெண்களை நாங்கள் சேர்த்துருக்கோம்.
கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர்ல வந்து ஒரு 50 ஆண்டுகளாக சுடுகாடு பாதையே இல்லை, முதல் கோரிக்கை.
சும்மா ரெண்டே வரி பேச.
இரண்டாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, ஒரு 55 குடும்பம் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. அந்த 55 குடும்பத்துக்கு வந்து வழி பிரச்சனை, வழியே இல்லாம அந்த மக்கள் கழனிக்காடு வழியாகவும் காடு வழியாகவும் வந்து போயிட்டு இருக்காங்க.
சவுண்டு
அவங்க வந்து வழியே இல்லாம பாதிக்கப்பட்டிருக்காங்க.
குறைக்கணும்.
மூன்றாவது பிரச்சனை ஊராட்சி மன்ற பிரச்சனை. ஊராட்சி மன்றம் தலித்துகளுக்கு ஒதுக்கி அதை போலி சான்றிதழ் வாங்கி அந்த சர்டிபிகேட் வந்து அதர் கம்யூனிட்டி வந்து ஊராட்சி மன்ற தலைவராக வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. அதை சம்பந்தமா வந்து செயல்படணும், அதற்கு ஒரு சின்னதாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. நன்றி.
ஏய் முகம் பேசு. மாநாடு சம்மந்தமாக பேசு, மற்றதெல்லாம் பேசாத. போகன்னு பேசணும். மாநாடு சம்மந்தமாக ஒரு பஸ் வச்சுருக்கோம், கார் வச்சுருக்கோம், 30 பெண்கள் தங்கிருக்கோம்.
கலசப்பாக்கத்துல மேற்கு பகுதியில பிளஸ் துறிஞ்சாபுரம் கிழக்கு பகுதி எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 பொறுப்பாளர்கள் எனக்கு தெரிஞ்சு இருக்குது.
வா முகாம். ஒரு பஸ் ஒரு காருங்க, ஒரு 10 பேர் போகிற மாதிரி வரும்.
100 பொறுப்பாளர்கள் 10 பேர்னா கூட 1000 பேர் நாங்க திரட்டலாம்.
பஸ் வச்சுருக்கோம், சாப்பாடு எல்லாம் பண்ணி பேச, மற்றதெல்லாம் பேசாத. போயா போயா.
மகளிர் மாநாடு என்பதால எங்க பகுதியில நாங்கள் வந்து பெண்களை திரட்டி ஒரு பஸ் வச்சு பெண்களை திரட்டி ஒரு பஸ்ல ஒரு 50 பேர் நாங்கள் வந்து அது கண்டிப்பா கொண்டு வரோன்றது உறுதியளிக்கிறோம்.
அதான்
நன்றி.
போயா முகம் போயா அன்பா அனௌன்ஸ் பண்ணு. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லாமே தட்டுங்கன்னு சொல்லு.
அனைவருக்கும் காலை வணக்கம். கட்டாவூர் முருகன் சாருக்கு வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி பஸ் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிட்டோம்.
மாடு
நாங்கள் ஒரு கார் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 30 பெண்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம் வரதுக்காக.
உணவு
மீதி மதிய உணவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் வரவங்க மொத்த பேருக்கும் பஸ்ஸில்.
15 கிலோ மாட்டுக்கறி.
இன்னொரு விஷயம் பார்த்தா நம்ம எழுச்சி தமிழர் சின்ன பானை சின்ன கட்டவரத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டு முதல் மாதிரியே நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கோம்.
நன்றி நன்றி.
நன்றி.
அம்புட்டு தான் காலை கை கால என்ன பஸ்ஸில் காமிச்சேனா என்ன நினச்சிக்கிறீங்கண்ணா?
பூண்டி முகாம் சார்பாக டிராவல்ஸு பெண்கள் ஒரு 30, அப்புறம் பெண்கள் சாப்பாடு உணவுகள் எல்லாம் ஏற்பாடு இருக்குது. அப்புறம் ஜென்ஸுகள் ஒரு 20 பேர் வருவாங்க. மொத்தம் 50 பேர் வருவாங்க.
நன்றி நன்றி. இன்னைக்கு பேசுறது திருக்குறள் இப்படி தான் பேசணும். ரெண்டே வாரி பேசி முடிச்சுக்கணும். போய் எல்லாம் பேசக்கூடாது. இது வந்து மகளிருக்கான மாநாடு, மகளிர் தான் பேசணும்.
ஆழம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சனாதன எதிரிகளின் முகத்திரையை கிழிக்கின்ற நமது மகத்தான தலைவர் எய்ட்ஸ் தமிழர் மது மற்றும் போதைப்பொருள் மகளிர் ஒழிப்பு மாநாட்டிற்கு கமலபுத்திரிலிருந்து ஒரு டிராவல்ஸ் புக் பண்ண இருக்கிறேன். ப்ளஸ் ஒரு குறைஞ்சபட்சம் 30 பெண்கள் 30 ஆண்கள் கண்டிப்பாக வருவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
மைக் ஆன் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
மேலே தள்ளி விடு.
அனைவருக்கும் வணக்கம். மகளிர் குழு உறுப்பினர் நாங்கள் வந்து லேடிஸில் ஒரு 30 பேர், ஜென்ஸில் ஒரு 30 பேர், 60 பேர் கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கு மதிய உணவு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். வடகரை நம்மியந்தல்.
நல்லா அண்ணா, அவன் நீ ஒரு பக்கம் தான்.
முற்போக்கு மாணவர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் பாண்டியன் அவர்கள் முகாமின் சார்பாக நீங்களே
கேஸ்ட் கற்றுக்கணும். காசு கற்றுக்கணும். நம்பிக்கை உனக்கு.
அனைவருக்கும் வணக்கம்.
அப்போ இல்லை ஒன்று வாங்கி கொடுத்து.
முதல்ல வீரலூர் பகுதி, அது ஏற்கனவே ஒரு கலவரம் நடந்த பகுதி.
என்ன பேசுறாங்க கொஞ்சம் கவனிங்க. நீங்க பாட்டு பேசிட்டு எப்படி என்ன பேசுறோம்?
நம்ம வந்து மைய மாவட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு முகாமுக்கும் வந்து ஒரு ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏன்னா ஒரு மையமாக அனைத்து முகாமும் ஒரு வண்டியை வர வச்சு ஒன்றா அண்ணன் பூவிழன், அண்ணன் பாஸ்கரன்கிற பகலவன், அக்கா ரூபாவதி மற்றும் மாவட்ட செயலர் அவர்களின் தலைமையில் ஒருங்கிணைந்து திருவண்ணாமலை மைய மாவட்டத்தின் சார்பாக மகளிர் மற்றும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு சென்றால் மிக சிறப்பாக இருக்குன்னு இன்னொரு கருத்து. சார்பாக ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், ஒரு கார் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நன்றி.
இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜ்மோகன் அவர்கள் அண்ணா பேரவையினர் சார்பாக மாவட்ட பொறுப்பாளர் சார்பாக
ஊரு சார்பாக பேசணும்னு நினைக்கிறத இது பொதுவாக தான் நான் பேசுகிறேன். நம்ம இதில் மொத்தமாக அண்ணனுக்கு நம்ம தெரிவிச்சு என்னன்னா, இப்போ இதில் வந்து 3 ஒன்றியம், நம்ம மைய மாவட்டத்தில் 3 ஒன்றியம், 3 ஒன்றியத்துலேருந்து ஒரு ஒன்றியத்துலேருந்து ஒரே ஆள் தான் வந்துக்கிறாப்புல. நம்ம சொல்லிடலாம் அது, ஏன்னா இருக்கிறது நடக்கிறோம். புதுப்பாளையம் ஒன்றியத்துலேருந்து ஒரே ஆள் தான், சோலைமணி மட்டும் தான் வந்துக்கிறாப்புல. ஒன்றிய செயலாளர் பொறுப்பாளர் யாரும் இல்லை. இன்னொன்று, இந்த ஒன்றியத்துலேருந்து தான் வந்து ஒரு 2-3 பேர் தான் இருக்கிறாங்க. இதை வந்து முதல்ல அதை கலைங்க. நான் முதல்ல இதை கலைச்சி இதில் ஏன் பொறுப்பாளர் வரல அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அதை பேசிட்டு கூட அடுத்த கூட்டம் நல்லா நடத்தலாம். ஏன்னா இது வந்து கூட்டம் மாரி இல்லை, ரொம்ப சிம்பிளா இருக்குது. ஒரு 20 ஊருக்காரர் தான் இருப்பாங்க. 120 ஊர்ல வந்து ஒரு 20 ஊருக்காரர் தான் இருக்கிறாங்க. இது வராதவங்க மாதிரி இவங்க மேல தவறு என்று நம்ம சொல்ல இல்லை. வராதவங்க என்ன காரணத்தால வரலன்றது அதை ஒரு கலைங்க. ஏன்னா ரெகுலரா வர கூட்டமே முன்ன நடந்த கூட்டம் வந்து ஒரு 500-200 பேர் இருந்தாங்க முன்ன போன 20 ஒரு மாசத்துக்கு முன்ன நடந்த கூட்டம். சும்மா இப்போ வந்து ஒரு 30 பேர் 40 பேர் தான் இருக்கிறாங்க. இதை முதல்ல கலைஞ்சிட்டு அப்புறம் இன்னொரு கூட்டம் நல்லா நடத்தலாம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு பொறுப்பாளர் ரெகுலரா வர பொறுப்பாளரே ஆளை காணோம்.
இந்த மாதிரி எல்லாம் வரணும்.
இல்ல வராது. என்ன காரணம் அது? இந்த ஒன்றியத்திலிருந்து வெறும் 2 ஊர்ல தான் வந்துக்கிறாங்க. நம்ம ஊர் இனாம்பேரத்தில் ஒன்றா, அந்த மணி வந்துக்கிறாப்புல, கமலபுத்தூர் இந்த அண்ணா வந்துக்கிறாப்புல, யார் பார்க்கலாம் 3 பேர் தான் வந்துக்கிறாங்க. இந்த ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் கூட ஆளை காணோம், ஒரே ஆள் தான் வந்துக்கிறாப்புல ஒன்றிய செயலாளர். இல்ல இல்ல அது விடுங்க, எலெக்ஷன் இருக்குது, எலெக்ஷன் இல்லைங்க, எலெக்ஷன்லாம் ஒரு இல்ல இல்ல அது கலையிட்டுங்க. முதல்ல அது பொறுப்பாளரை மாத்தி போடலாம்.
உண்மையாவே உங்க கருத்து சரியான கருத்து. இல்ல இல்ல, ஒன்றிய செயலாளர் யாரு இப்போ இந்த கூட்டத்துக்கு இடம் பெறலையோ அவங்களுடைய எண்ணை வந்து இப்போ மேலிட பொறுப்பாளர்கிட்ட கொடுத்து ஏன் விளக்கம் கேட்பாங்க. அதை அந்த கோரிக்கை வைக்கலாம்.
அதுதான் நம்ம வந்து இது வந்து தெளிவுபடுத்தணும் தான் நம்ம பேசுறோம். ஏன்னா வந்து இது ரெகுலராகவே ஒரு 2-3 ஒன்றிய செயலர் வரது கிடையாது. வந்த 2 ஒன்றிய செயலர் இப்போ என்னன்னு தெரியல, வரல. 2-3 பேர் ரெகுலராக வந்தாங்க, வரல. இது வந்து நிர்வாகம் சீர்கேடு மாதிரி தான் இருக்குது. இது மாத்திக்கலாம் தான் வரதில்ல. அது ஒரு மாநாடு நடைபெற முன்ன கூட மாற்றி போட்டு தான் திரும்ப பண்ணாதான் நல்லா இருக்கும்.
பங்கேற்பாளர் குறைவா இருக்கிறாங்க.
ஆமா உண்மை, நான் பங்கேற்பாளர் ரொம்ப குறைவுது.
கூட்டங்கள் சிறப்பாக பங்கேற்று
அது பண்ணிக்கலாம், அது நீங்க பண்ணலாம். நீங்க முன்ன கூட நீங்க கூட வந்தீங்க, நீங்க அண்ணா வந்தீங்க முன்ன அண்ணா இல்ல, அண்ணா வந்தாரு. ஓகே. எங்க ஊர்ல இருந்து ரெகுலரா எப்பவுமே வந்து சிறப்பா மாநாடுகள்லாம் வருவாங்க. வந்து இந்த வாட்டி ஒரு பெண்களுக்கு ஒரு வண்டி, ஆண்களுக்கு ஒரு வண்டி, 2 வண்டி வைப்போம். ஒரு 50-100 பேர் வரைக்கும் கூப்பிட்டு வருவாங்க. அது வந்து அந்த சிறப்பாக பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி.
இப்போ இது இப்போ மாவட்ட பொறுப்பாளர் இல்லாத வேற யாராவது கருத்து சொல்றீங்களா? ஒன்றிய பொறுப்பாளர்.
அண்ணா நீ பேசணும் பையா.
ஆமாம், பேர் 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 சொல்லிட்டு.
மா கோபி, மாவட்ட அமைப்பாளர். வடகரும்பூரில் 2 வண்டி அட்வான்ஸ் கொடுத்துருவோம். ஆண்களுக்கு ஒரு வண்டி, பெண்களுக்கு ஒரு வண்டி அட்வான்ஸ் கொடுத்துருவோம் சார்.
பெண்கள் யாரு?